திரு தென்னாருடைய பெண்ணாருடைய சிவனியை போற்றி என்னாட்ட இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இப்ப பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா ரிஷப ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க நிறைய ஆன்மீக பதிவுகள் இறை வழிபாடுகள் பரிகாரங்கள் எல்லாமே நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு அதையும் பார்த்து நீங்க பயன்பெறுங்கள் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா குரு வக்ரகதியில ராசிக்குள்ளேயே இருக்காரு ரோகிணி நட்சத்திரத்திலேயே இருக்காரு பொறுத்த வரைக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அந்த குரு வக்ரமா கொஞ்சம் குழப்பங்கள் கொஞ்சம் தேவையில்லாத சின்ன சின்ன பழி பாவங்கள் ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் செய்யாத தப்புக்கு செய்த மாதிரி ஒரு அமைப்பு இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் ரோகிணில குரு இருக்கும் பொழுது நடக்கும் ஏன்னா ரிஷபராசிக்கு எட்டு குடையவர் குரு எட்டுன்னா அவமானத்தை சொல்றது அதிர்ஷ்டம் திடீர் வருமானம் திடீர் பண இழப்புகள் அதே போல திடீர்னு உயரத்துக்கு கொண்டு போய் விடுவது எல்லாமே எட்டு தான் எட்டுங்கிறது நம்ம எவ்வளவு மறைவுகளை சொல்றோமோ அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமும் எட்டுல இருக்குன்னு அர்த்தம் அப்போ இந்த எட்டாம் அதிபதி குரு வக்ரம்னா கோவத்துல வக்ரம்னா திருமி நிற்கிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப அப்படி இருக்கும் பொழுது அதாவது ரோகிணி நட்சத்திரத்திலேயே அவர் டிராவல் ஆயிட்டு இருக்கார் வக்ரமானதுல இருந்து அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோகிணிக்கு மட்டும்தான் கொஞ்சம் அவமானங்கள் கொஞ்சம் மனக்குழப்பங்கள் குழப்பங்கள் கொஞ்சம் மன வேதனைகள் இதெல்லாமே சிறு சிறு கொடுப்பாரே தவிர மற்றபடி பிப்ரவரி நாலாம் தேதியோட பாத்துட்டீங்கன்னா இந்த குரு வந்து வக்ரம் நிவர்த்தி ஆயிரு நிவர்த்தி ஆயிருச்சுன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குரு அப்படிங்கிறது நெகை பணம் இதெல்லாம் சொல்றதுனால மேக்சிமம் பண இழப்புகளோ நெகை ஏதாவது அடமானத்தை வச்ச சூழ்நிலைகளோ அல்லது உங்களுடைய லாபத்தில் ஏதாவது வந்து குறைவாக வந்ததுக்கு உண்டான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை குரு வக்ரமானதுலேருந்து உங்களுக்கு பிப்ரவரி நாலாம் தேதிக்குள்ள இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை அது முதல்ல நம்ம குரு வக்ர பயிற்சியிலே கூட கொடுத்துருப்போம் ரோகிணிலேயே டிராவல் ஆகிறதுனால ரிஷவராசி இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க தான் உண்மை அங்கே இயக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சுக்ரன் தான் அவர் தான் உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான் உங்களுடைய சொல்லுவோம் சுக்ரன் எந்த நிலையில் இந்த மாதம் இருக்கின்றாரோ அதை தான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அப்ப சுக்ரன் சொல்லக்கூடிய பாருங்க இயற்கையாகவே சுக்ரன் அழகா கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டுல வந்து இருக்காரு அப்போ ரிஷபராசிக்கு அதுவும் யாரோட இருக்கார் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானோடையே சேர்ந்து சுக்கரன் இருக்கிறார் இயற்கையா சனி சுக்கரன் சேர்க்கை நம்ம ஜாதகத்திலேயே இருந்ததுன்னா எப்பொழுதும் பண வரவு வந்து கொண்டே இருக்கும் ஏதாவது ஒரு வழியில பணம் மணி ஃப்ளோ ஆயிட்டே இருக்குங்க சனியும் சுக்கரனும் சேர்ந்தாலே அப்ப பாருங்க இந்த மாதம் முழுவதும் இந்த சனி சுக்கரன் சேர்ந்து இருக்கு ரிஷபராசிக்கு குரு வக்ரமாக இருந்து பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தடைகளை கொடுத்தாலும் கூட ராசி அதிபதி சொல்லக்கூடிய சுக்ரன் போய் சனியோடு சேரும் பொழுது எப்படியும் பண வரவை கொடுத்துவிடும் ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு எங்கேயாவது பணம் கேட்குறீங்க ஏதாவது ஒரு மணி ஃப்ளோ ஆகுது அல்லது தொழில இன்னொரு பிரான்சஸ் உருவாக்குறது தொழில இருந்ததை விட நல்ல லாபத்தை கொடுப்பது ஏன்னா ராவும் பதனொன்று இருந்துட்டு இருக்கிறார் இயற்கையாக ராப லாபத்தை கொடுத்துட்டு இருக்கிறார் அப்ப சனியும் சுக்கரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து பணத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சனி சுக்கரன் சேர்ந்து நிறைய காம்பினேஷன் இருக்குங்க பணம் வர்றதுக்கு உண்டான கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு இதுல ஒரு வகையான கிரக தான் வந்து சனியும் சுக்கரனும் அப்போ அது தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய முற்பிறவியினுடைய கருமாவை இயக்கும் அப்ப அதற்கு தகுந்தாதது போல பண வரவா பண நஷ்டமா அப்படிங்கிறது இருக்கும் இருப்பினும் சனி சுக்ரன் பண வரவையே அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுலேயே மாற்றம் இல்லை தொழில் நல்ல டெவலப்மெண்ட் நம்பி தொழில் பண்ணலாம் நம்பிக்கையா நீங்க இருக்கலாம் ரிஷம ராசிக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஏற எல்லாமே மாறிடுச்சு அதனால இந்த தைரியமாக இருக்கலாம் அப்போ சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அதிபதி மட்டும் இல்லாம ஆறாம் அதிபதி அப்ப ஆறாம் அதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்பொழுது கடன் வாங்கி தொழில் பண்ணலாமா ஒரு லோன் போட்டு ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே வரும் ஸோ அதற்குண்டான ப்ராசஸிங் ஏதாவது நீங்கள் பேங்க்ல பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்கனாலும் அது எல்லாமே இந்த மாதம் மூவ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடப்பதற்கு நடப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வழிவகையில இந்த சுக்கரனும் சனியும் ஏற்படுத்தி கொடுப்பார் உத்தியோகம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலை வாய்ப்பை சொல்லக்கூடிய ஒரு இடம் ஒரு சிலர் பார்த்துட்டீங்கன்னா எனக்கு இப்போ இருக்கிற வேலை பிடிக்கலைங்க வேற ஏதாவது வேலைக்கு இருக்கே அல்லது சொந்தமாக தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்துல சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற அமைப்பு இருந்ததுனால் அந்த சொந்த தொழில் ஜாதகமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த மாதம் செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை அதே போல உத்தியோகம்னு சொல்கிறோம் உத்தியோகம்னா வேலைக்கு போகிற இடம்னு சொல்கிறோம் அப்போ அவரும் பத்தாம் இடத்துல போய் இருக்கும் பொழுது உங்களுக்கு உண்டான வேலை கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும் உங்க ஜாதகத்துல இவருக்கு இந்த வேலை தான் இந்த பிரிவில் இவர் இந்த வேலை தான் செய்யணும் அப்படிங்கிறது குறிப்பிட்டது இருக்கும் அது இந்த மாதம் உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ராசிக்கு ஏற்படும் ஆறு பத்து தொடர்பு ஏற்பட்டால் கடன் வாங்கி தோல்வி பண்ணுவாங்க நல்ல வேலை வாய்ப்புகள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல உங்களுக்கு அரசு தேர்வு ஏதாவது இந்த மாதம் நடக்குது அல்லது அரசு தேர்வு சார்ந்து ஏதாவது ஒரு ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த மாதம் தொடங்குனீங்கன்னா அது பிற்காத உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளோட கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மை அடுத்தது புதன் இந்த புதன் யார் உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த புதன் தான் இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல இருந்து ராசியே பார்த்துட்டு இருப்பார் நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எப்படியும் பார்த்துட்டீங்கன்னு மணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும் அதற்கப்புறம் பாருங்க எட்டாம் வீட்டுக்கு வருகிறார் ஓகேங்களா அதுவும் எட்டாம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல மறுபடியும் மகரத்துக்கு போயிடுவார் வெறும் இருபது நாள் மட்டும் நாலு நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் புதன் தனுசு வீட்டில் இருப்பார் ஒரு சிலருக்கு இந்த எட்டு ரெண்டு தொடர்பு ஏன் ஏற்படுது அப்படின்னா எட்டு ரெண்டு தொடர்பு இருந்தால் உங்க ஜாதகத்துல ஷேர் மார்க்கெட் யூடியூப் ஆன்லைன் வருமானங்கள் பண்ணக்கூடியது சீட்டு எம்எல்எம் இது போல எல்லாம் நம்ம இருப்போம் இல்லைங்களா உழைப்பு இல்லாம வரக்கூடிய பணம் அப்படிங்கறதெல்லாம் இந்த எட்டு இரண்டு பினாமி பணம் வர்றது அடுத்தவர்களுடைய சொத்து அனுபவிக்கிறது இது எல்லாமே எட்டு ரெண்டு தான் அப்ப இந்த எட்டு ரெண்டு தொடர்பு ஏற்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல என்ன வேணும் எடுக்கலாங்க திடீர் வருமானம் திடீர் பணவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் மறைமுக பணம் இது எல்லாமே வந்து சேரும் அந்த இருபது நாட்கள் நீங்க ஏதாவது அந்த மாதிரி மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயம் வந்து ரிஷபராசிக்கு அந்த இருபது நாட்களுக்குள்ள மிகப்பெரிய பண வளர்ச்சி உண்டு ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரும் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவரும் நல்லா இருக்காரு சனி சுக்கரன் மணி ஃப்ளோ ஆகக்கூடிய ஜாதகம் தான் அப்படி ரொம்ப பண பணத்துல வந்து பிரச்சனை இருந்தாலும் கூட நாங்களே இயற்கை என்ன சொல்லுவோம்னா மணி காம்பினேஷனுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு நிறைய கிரக கிரகச்சேர்க்கைகள் உண்டு அதெல்லாம் இந்த சனியும் சுக்கரும் ஒரு அது சேர்க்கை நீங்க இந்த முத்தடை பண்ணுங்க இந்த விஷயத்தை நீங்க பண்ணுங்க இந்த உணவுகள் சாப்பிட்டுக்கோங்க இந்த தெய்வ வழிபாடுகள் பண்ணுங்க இதெல்லாம் உங்களுக்கு மணி ஃப்ளோ பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்லுவோம் அப்ப இயற்கையாகவே அதிபதி அதே நிலமையில் இருக்கும் பொழுது ரெண்டாம் அதிபதி விபரீத ராஜயோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும் பொழுது இந்த இருபது நாட்களை கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளுங்க ஏன்னா அஞ்சு கூட இவர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அவர் தான் ஒரு ஜாதகத்துல அதிர்ஷ்டம் வேலை செய்யணும் அப்படின்னா ஜாதகம் வேலை செய்யணும்னா அதிர்ஷ்டம் வந்து நல்லா இருந்தால்தான் அந்த ஜாதகமே இயங்கும் அப்போ இந்த அஞ்சாம் மேடம் எட்டாம் மேடம் இரண்டாம் இடம் தொடர்பு எல்லாம் ஷேர் மார்க்கெட்ல மிகப்பெரிய பண வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்ப கொடுத்தே தீரும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை உழைப்பில் ஒரு ஷேர் மார்க்கெட் மட்டும் கிடையாது நீங்க இந்த தொழில் பண்ணினீங்கனாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட் மூணு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி எடுப்போம் அது போல இருக்கக்கூடிய எல்லா தொழிலுக்குமே இந்த மாதம் சிறப்பான அமைப்பாக இருக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம் ஆனா குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து புரிந்து கொள்ளாம நடந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் குடும்ப ஒற்றுமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு தேவையில்லாத பேச்சு மட்டும் என்ன எட்டு இந்த தொடர்பு ஏற்பட்டதுன்னா பேச்செல்லாமே கொஞ்சம் கடினமா இருக்கும் அப்ப அந்த பேச்சு மட்டும் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்க நாலாம் அதிபதி இந்த நாலாம் அதிபதியாரு சூரியன் இந்த சூரியன் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டுல தான் இருக்காரு அப்ப குடையவர் போய் உங்களுக்கு எட்டில் இருந்தால் பதினா பதினாலாம் தேதி வரைக்கும் அதுல இருப்பார் அப்ப நாலு எட்டு தொடர்பு ஏற்பட்ட உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கும் ஒரு இடம் விட்டு இடம் மாற வேண்டியது ஒரு பயணங்கள் அதிகமா அலைச்சலா இருக்கிறது ரொம்ப உடம்புக்கு வந்து ஏதாவது காய்ச்சலோ சூரியன்னா காய்ச்சல் வெப்ப நோய்கள் அப்படிதான் நம்ம சொல்லுவோம் அப்போ அவர் போய் எட்ல இருக்கும்போது அதுக்கு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு செய்ய வேண்டியது இருக்கும் அதுவும் பாருங்க பதினாலாம் தேதி வரைக்கும் தான் அந்த பதினாலுக்கு மேல உங்களுக்கு பாருங்க இந்த நாலாம் அதிபின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் வீட்டுக்கு போறாரு அப்ப நாலு ஒன்பது தொடர்பு ஏற்படும்போது இது ஒரு நல்ல கிரகச்சேர்க்கை நாலாம் அதிபதி சூரியன் ஒன்பதாம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கியத்துல நல்லா சிறப்பா இருக்கும் தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும் நாலு ஒன்பது தொடர்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் பூர்வீக சொத்தை பத்தி பேசுறீங்களா உங்களுக்கு பூர்வீக சொத்து வேணுமா இந்த காலகட்டங்களில் நீங்க பேசுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டா வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கறது அந்த நாலு ஒன்பது தொடர்பு அப்படிங்கறது அமைப்பு உண்டு அடுத்தது தாய் சொத்து வேணும் தந்தை சொத்து வேணும் எதாக இருந்தாலும் இதை கேட்கும்பொழுது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது பாருங்க செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இந்த ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து இப்போ உங்களுக்கு வக்ரகதியில் இருக்காரு இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் ஏழாம் அதிபதி வக்ரமாக இருக்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் ஒரு முறைக்கு பல முறை அந்த குடும்ப எப்பேற்பட்ட குடும்பம் என்ன ஏது அப்படிங்கறத கொஞ்சம் நீங்க ஆராய்ச்சி பண்ணி நீங்க எடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்தினுடைய நிலைகள் தெரியும் அவசரப்பட்டு என்ன பத்திரம்னா அவசரப்பட்டு ஸ்பீடா செய்யறது அப்ப அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்துங்க அப்போ ஏழாம் இடங்கிறது கணவன் மனைவி ஸ்தானத்தை சொல்றதுனால கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் சின்ன சின்ன வம்பு வழக்குகள் இதெல்லாமே வந்துட்டு இருக்கும் அப்ப ஏழாம் அதிபதி போய் உங்களுக்கு வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் பேச்சிலும் ஏன்னா உங்களுக்கு முதல்ல ரெண்டாம் அதிபதி எட்டுல அடுத்தது ஏழாம் அதிபதி ரெண்டுல குடும்பஸ்தானாதிபதி எட்டுல மறையிறாரு குடும்பத்தை கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் போய் உங்களுக்கு அஹ் வக்ரம் ஆகிறார் அதுவும் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் அதுக்கப்புறம் மேல போயிடுவார் அது வரைக்கும் தான் உங்களுக்கு சின்ன சின்ன குடும்பத்துக்கு அதற்கப்புறம் ஏலாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுக்கு போயிடுவார் அப்ப மனைவி மூலமாக இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல வருமானம் கணவர் மூலமாக வருமானம் ஒரு பொண்ணு பாக்குறீங்க ஒரு மாப்பிள்ளை பார்க்க போறீங்க ஒரு வரன் தேட போறீங்க அப்படின்னா அந்த இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல வச்சுட்டீங்கன்னா நல்ல எதிர்பார்த்த திருமண வரவு ஏற்படும் நல்ல வசதி வாய்ப்புகளோட நீங்கள் என்ன தேவைகள் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே தேதிக்கு மேல நீங்க வச்சுக்கிட்டீங்க நல்லா இருக்கும் அதற்கு முன்னாடி இதெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக செயல்படுத்துங்க அப்படிங்கறது உண்மை அடுத்தது உங்களுக்கு அவரே வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகுறாரு இல்லையா அப்ப செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகி ஒரு கண்ணில இருக்கும் பொழுது வெளிநாட்டு வருமானம் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல வரும் யாராவது வெளிநாடு போலான்ட்டு இருக்கீங்க ஒரு டூர் போலான் இருக்கீங்க இது மாதிரி எல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பிளான் பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் மன நிம்மதியை கொடுக்கும் பயணத்துல திருப்தியை கொடுக்கும் பயணங்கள் மூலமாக நல்ல பண வரவு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட நிறைய லாபங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பண்ணுங்க ரொம்ப அருமையா இருக்கும் அதற்கு மேல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு கூடையவர் பன்னெண்டில் இருந்தால் வெளிநாட்டு தொடர்பு ஏதாவது ஒரு வழியில அல்லது வெளிநாட்டு பணம் ஏதாவது ஒரு வழியில இந்த ராசிக்கு நிச்சயமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு சனி இவங்க எல்லாருமே நம்ம பொது கொடுத்துருக்குறோம் அதையும் நீங்க பார்த்துக்கோங்க ராசிக்கு பதினொன்றுல ராகு இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் லாபத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்ததும் பத்துக்கு வரப்போகிறாரு தான் இதுக்கு அப்புறம் பத்தாம் வீடுக்கு தான் வரப்போகிறார் அதுவும் பிரச்சனை கிடையாது பத்து பதினொன்றுல ராகு யோகத்தை கொடுக்கக்கூடிய வீடு தான் பெருசா வந்து பாதிப்புகள் இல்லை ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நூத்துக்கு எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் பணவரவுக்குண்டான ஜாதக மாட்டத்தை இருக்கு பணவரவு கண்டிப்பா வரும் ஏதாவது தொழில் வளர்ச்சிகள் நிச்சயமா உண்டு குடும்ப ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஜாக்பார்ட் மாதமாக கூட இருக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மையான விஷயம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் பிள்ளையம்பலம் ஸ்ரீ நரசிபர் திருடிகளை சரணம்